நமது திருக்கோயில்கள் குரல் சார்பாக இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா காசிமேடு கடற்கரையில் நம்ம நிற்கிறோம். இப்போ இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி பார்த்தீங்கன்னாவே கிளியராக தெரியும் ஓகேங்களா. அதோ ஒரு ஆமை ஓகேங்களா. எவ்வளோ ஆமைகள் அங்கங்கே கருப்பு கருப்பாக தெரியுது பார்த்தீங்களா. இது எல்லாமே ஆமைகள் தான் வந்து எல்லாமே ஆமைகள் வந்து இறந்து கிடக்கு ஓகேங்களா. இந்த ஆமைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா குறைஞ்சது இரண்டடி முதல் மூன்று அடி வரை அகலமாக இருக்கக்கூடிய ஆமைகள் எல்லாமே பெரிய ஆமைகள் தான் ஓகேங்களா. ஒன்று ரெண்டு சின்னதெல்லாம் இல்லை, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த ஆமைகள் எல்லாம் கிட்டத்தட்ட இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது ஆமைகள் வரை இங்கே இறந்து கிடக்கு ஓகேங்களா. இது என்ன காரணம் ஓகேங்களா, எதனால் இது இறந்து கடை கரை ஒதுங்கி இருக்குன்றது தெரியல ஓகேங்களா. கடற் ஆராய்ச்சி மற்றும் கடற் மேம்பாட்டுத்துறை இவங்க வந்து இந்த வீடியோவை அவங்களுக்கு கொண்டு போய் சேர்ற வரைக்கும் நம்ம பகிர்ந்து ஓகேங்களா. இதை மாதிரி கடல் வளத்தில் இருக்கிற ஒரு ஜீவன் நம்மளுடைய ஓகேங்களா, இந்த மாதிரி ஒரு ஜீவன்கள்லாம் அழியுதுன்னா அப்போ கடலில் என்ன நடக்குது அப்படின்றத கவனமாக வந்து கடல் ஆராய்ச்சித்துறை வந்து பார்க்கணுன்றத தாழ்மையான வேண்டுகோளை வைக்கிறோம். நன்றி.